10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இனிமேல் சர்ச்சைக்குரிய வகையில் அவதூறு கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்ய மாட்டேன் என உத்தரவாத பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சாட்டை துரைமுருகனுக்கு நிபந்தனை விதித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. பட்டியலின மக்களுக்கு எதிரான கருத்துக்களை பேசியதாக வன்கொடுமை தடுப்பு பிரிவின் கீழ் திருச்சி மாவட்ட காவல்துறை பதிந்துள்ள வழக்கில் கீழமை நீதிமன்றம் ஜாமீன் வழங்க உத்தரவிட வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் சாட்டை துரைமுருகன் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி புகழேந்தி முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் துரைமுருகன் பொதுவெளியிலும் சமூக வலைதளங்களிலும் இதுபோன்று தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை பேசி வருகிறார். இதுபோன்ற வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜராகி இனிமேல் இப்படி பேச மாட்டேன் என உத்தரவாத பத்திரம் வழங்கி ஜாமீன் பெற்றார். அதை மீறி தொடர்ந்து பேசி வருகிறார். இதனால் ஜாமீன் வழங்க உத்தரவிடக் கூடாது என கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். அதை கேட்ட நீதிபதி, மனுதாரர் ஏற்கனவே தமிழக முதலமைச்சரை அவதூறாக பேசி சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். அப்போது ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்தபோது இதுபோன்ற அவதூறு கருத்துக்களை பதிவிட மாட்டேன் என உத்தரவாத பத்திரம் வழங்கப்பட்டது. அதன்பின் மனுதாரர் மறுபடியும் இப்படி பேசி வருகிறார். அரசியல் கட்சியில் இருந்து கொண்டு இப்படி பேசினால் மக்கள் மத்தியில் என்ன விளைவு ஏற்படும் என்பது மனுதாரருக்கு தெரியாதா? பேச்சு சுதந்திரம் என்பது அனைவருக்கும் பொதுவானதுதான். ஆனால் வரம்பு மீறி பயன்படுத்தக்கூடாது. சர்ச்சைக்குரிய வகையில் பேசி யூடியூபில் பதிவேற்றம் செய்தால் அதற்கு பார்வையாளரும் கூடுகிறது, பணமும் குவிகிறது. யூடியூபில் பணம் சம்பாதிக்க மக்களிடையே வெறுப்பை தூண்டும் விதமாக பேச்சு இருக்கிறது. யூடியூபில் பணம் சம்பாதிப்பதற்காக எதை வேண்டுமானாலும் பேசலாமா என கேள்வி எழுப்பினார். இனிமேல் சர்ச்சைக்குரிய வகையில் அவதூறு கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்ய மாட்டேன் என உத்தரவாத பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிபதி தெரிவித்தார். அதற்கு சாட்டை துரைமுருகன் சார்பில் சம்மதம் தெரிவிக்கப்பட்ட நிலையில் கீழமை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து ஜாமீன் பெற்றுக் கொள்ளலாம் என உத்தரவிட்டு நீதிபதி வழக்கை முடித்து வைத்தார்.